ஹல்லேலூயா.
Hallelujah.
யாராவது விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
நம்மளாம் யாரு? விடுதலையாக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். வசனம் சொல்லுது, நம்ம நடக்கிற பாதை எப்படிப்பட்ட பாதையா தான் இருக்கும்? ராஜ பாதையா தான் இருக்கும். நீங்களும் நானும் என்ன பாதையில தான் நடக்க முடியும்?
ராஜபாதை.
ராஜ பாதையில தான் நடக்க முடியும். ஏன்னா ராஜா எந்த பாதையில தான் நடப்பாரு?
ராஜபாதை.
நம்மளாம் யாரா இருக்கோமா? அவருக்கு முன்னாடி ராஜாக்களும் ஆசாரியர்களுமா இருக்கணும். சோ ராஜாக்களா இருக்கிற நீங்களும் நானும் ராஜ பாதையில தான் நடக்க முடியும். பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, என்ன வழி தெரியல நினைக்காதுங்க, ராஜ பாதையில தான் நடக்க முடியும். எல்லாரும் ராஜ பாதையில வாங்க. ஆக்சுவலா இன்னைக்கு நான் என்ன பேசணும் அப்படின்னு இருக்கும்போது நான் போன சண்டையே சொன்னேன். ஆக்சுவலா நான் ரொம்ப சினிமா பாக்குற ஆள் கிடையாது. இன்னைக்குன்னு இல்லை, எப்பவுமே நான் ரொம்ப சினிமா பாக்குற ஆளு, சினிமா பாட்டு ஹம் பண்ற ஆளு, பாட்டு கேட்கிற ஆள் எல்லாம் கிடையவே கிடையாது. போன வீக்ல இருந்து திடீர்னு என் வாயில ஒரு பாட்டு வந்துட்டே இருந்துச்சு. அதுவும் இந்த பழைய படத்தெல்லாம் சுத்தமா நான் பார்த்ததே இல்லை. என்ன பாட்டுன்னா, நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம், இதோ எம்ஜிஆர் பாட்டு. அப்போ நான் அமைதியா உட்கார்ந்துருந்தேன். என்னடா சினிமாவே பார்க்க மாட்டோம், அதுவும் இந்த எம்ஜிஆர் பாட்டு அந்த காலத்தெல்லாம் நான் திரும்பி கூட பார்த்ததில்லை, இந்த பாட்டு வந்துட்டே இருக்கு. சரி, நான் அமைதியா மெடிடேட் பண்ணும்போது உட்கார்ந்தேன். சரி, நம்ம வாயில ஒரு பாட்டு வருதுன்னா ஒரு ரீசன் இல்லாம இருக்காதே. அப்ப தேவன் அந்த வார்த்தை மூலமா என்கிட்ட நிறைய விஷயத்த பேசினாரு. அதை தான் இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போறேன். ஏன்னா நான் இன்னைக்கு என்ன பேசணும்னு இருக்கும்போது ஆளுமையை குறித்து நான் ஒரு சில விஷயங்கள் தேவன் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா நேத்து உட்கார்ந்து இருக்கும்போது ஆளுமையை குறித்து பேச சொல்லவே இல்லை. எதை குறித்து பேச சொன்னாருன்னா, நீ உன்னை அறிந்தால். இங்க இருக்கவங்க எல்லாரையும் பார்த்து சொல்றேன், நீங்க எல்லாம் உங்களை அறிஞ்சீங்கன்னா, நம்மெல்லாம் நம்ம யாருங்கிறத அறிஞ்சோம்னா, இந்த உலகத்துல எதையும் எதிர்த்து நிக்கிறதுக்கு நமக்கு ஒரு மேட்டராவே இருக்காது. ஹல்லேலூயா. பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, உங்களை அறிஞ்சிருக்கீங்களா?
உங்களை அறிஞ்சிருக்கீங்களா?
சரி, நான் இப்போ உங்ககிட்ட எல்லாம் கேட்கிறேன், உங்களை அறிஞ்சிருக்கீங்களா? அறிஞ்சிட்டே இருக்கோம். சூப்பரான பதில். சரி, நான் கேட்கிறேன், உங்களை எப்படி அறிஞ்சிருக்கீங்க? நம்ம 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தோம், தேவனை அறியக்கூடிய அறிவு இல்லாம தான் ஜனங்கள்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்காங்களா, சிறைப்பட்டு இருக்காங்க, சங்காரம் ஆயிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோம். அப்ப தேவனை அறியும் போது விடுதலை, நித்திய ஜீவன். நம்மளை அறியும் போது நமக்கு தேவன் வச்ச ஆளுமை, அதிகாரம், மகிமை, நித்திய ஜீவன் எல்லாத்தையும் நம்ம எடுத்து அனுபவிப்போம். நல்லா பார்த்துக்கோங்க, நம்ம எல்லாருமே நமக்குன்னு ஒரு வேல்யூ வச்சிருக்கோம். நிறைய நேரம் இது எப்படி ஆயிருதுன்னா, நாலேஜா போய் உட்கார்ந்துருது. இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஆசை காதல் மொழியா உட்கார்ந்துருது. இதனால லைஃப்ல நிறைய இடத்துல இது லைஃபா மாறாததுனாலதான் பயம், கவலை, குழப்பம், அஃபண்ட் எல்லாமே இருக்கு. நான் இங்க வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்து சொல்றேன், நீங்க உங்களை அறிஞ்சீங்கன்னா இருளே உங்க வாழ்க்கையில இருக்காது, கண்ணீரே இருக்காது, மரணம் வேலை செய்ய முடியாது, பயமே இருக்காது.
ஆமென்.
ஒரு வசனம் இருக்கு, இனி கண்ணீர் இல்லை, இனி அலறுதல் இல்லை, இனி வருத்தம் இல்லை, இனி பயம் இல்லை.
புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் எப்போ தெரியுமா? தேவனை அறிகிறது மாத்திரம் இல்ல, தேவனை அறிஞ்சாலே அதோட கூட சேர்ந்து எக்ஸ்ட்ரா எது வந்துரும், நம்மள அறியிற அறிவும் வரும். ஏன்னா அவர் அறியும் போது என்ன நடக்கும்னா அறியவும் அறியப்படவும் செய்வோம். நம்ம அவரை அறிவோம், அவர் நம்மளை அறிவாரு. அவர் நம்மளை அறியும் போதே ஓ நம்ம இப்படிதான் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கோங்கிறது நம்மளோட அறிவா போயிடும். உங்க எல்லாருக்கும் புரியுது இல்ல? நான் யோசித்து பார்த்தேன், நான் என்ன எப்படி அறிஞ்சிருக்கேன், என்ன தோணுச்சுன்னா, இங்க நிறைய பேர் சொன்ன மாதிரி முன்னாடி நான் என்ன குறித்து நிறைய வச்சிருப்பேன். என்னால எந்த விஷயத்தையும் ஒழுங்கா செய்ய முடியாது, எனக்கு ஒரு விஷயத்தை நேர்த்தியா செய்ய தெரியாது. நிறைய நேரம் என்ன தோணியிருக்கோம்னா, நான் நல்லா சண்டை போடுவேன். நான் வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் படிக்கும்போது அக்காவெல்லாம் யாரையும் எதிர்த்து பேச மாட்டாங்க, எல்லாரும் எதிர்த்து பேசுறதுதான் என் வேலை. அதனால ஒரு நல்ல பர்சனாலிட்டியா நான் என்ன நினைச்சதே இல்லை. ஆனா என்னைக்கு தேவனை அறிஞ்சனோ என்னோட அடையாளமே மாறுச்சு. இது மாத்திரம் இல்ல, நான் யோசித்து பார்த்தேன், நான் என்ன அறியறதுக்கு முன்னாடி நான் ஒரு விடுதலை இல்லாத நபரா இருந்தேன். ஏன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் நிறைய டைம், நான் ஒரு இருமிட்டே இருப்பேன்ல, அதுக்காக நான் பயந்த பயம் யாருக்கு தான் தெரியும்? எனக்கு தான் தெரியும். ஏன்னா நம்ம அப்போ இவ்வளவு தூரம் சத்தியத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்துல வேலை செஞ்சோம். உலக நியூஸையும் கேட்டோம், தேவனோடையும் வாழ்ந்துட்டு இருந்தோம். உலகத்துல என்ன சொல்லுவாங்க, இவ்வளவு இருமல் இருந்தா ஏதோ பிரச்சனை, நீங்க என்ன நினைச்சாலும் சரி, எந்த அர்த்தத்துக்கெல்லாம் பயப்பட முடியுமோ அந்த அர்த்தத்துக்கெல்லாம் பயந்தேன். இதுல வேற நமக்கு எல்லாரும் பயத்தை உண்டாக்கிடுவாங்களா, இப்படி ரொம்ப வருஷமா இருமல் இருந்துட்டு இருக்கு, இப்படி பிரச்சனை இருந்தா லங்ஸ்ல ஏதாவது பிரச்சனையா இருக்கும். நான் சொல்றேன், நான் எப்படிப்பட்ட ஒரு நபரா இருந்தேன்னா, நிறைய டாக்டர்ஸை பார்த்திருக்கேன். நான் சொல்லியிருக்கேன், ஒரு டாக்டர் என்கிட்ட சொன்னாரு, பேஷண்ட் டாக்டரை பயம் காணிக்க கூடாதுமா, டாக்டர் தான் பேஷண்ட்டை, புரியுது இல்ல? அந்த அளவு பயந்தாங்குழியா இருந்தேன். அது மாத்திரம் இல்ல, இந்த நுரையீரலுக்குன்னு பல்மனாலஜிஸ்ட் நினைக்கிறேன், தனியா அப்பாயின்மெண்ட் வாங்கி, எதுக்கு எனக்கு ரொம்ப இருமலா இருக்கு, அதனால ரொம்ப வருஷமா இப்படி எல்லாம் கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து லங்ஸ்ல சில செக்லாம் பண்ணணும்னு சொல்லி 2-3 செக்கப்புக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன். பிரீத்திங் டெஸ்ட் எடுக்கிறதுக்கு அது இதுன்னு வீட்டுல வாங்கி கையில வச்சா நான் என்ன அறிஞ்சிருந்தது எனக்கு தெரியாம இருந்துச்சு. நான் யாருங்கிறது எனக்கு தெரியாம இருந்ததுனால பயத்தோட இந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சேன். ஆனா தேவன் என்கிட்ட பேசினாரு, நீ முற்றிலுமா விடுதலை ஆக்கப்பட்டிருக்கா, நீ என்னோட சாயல்ல இருக்கா, என்கிட்ட பழுது இருந்துச்சுன்னா உன்கிட்ட பழுது இருக்கும், என் சுவாசம் உன் ஜீவனா இருக்கு, நான் என் சுவாசத்தை ஊதும் போதுதான் நீ ஜீவ ஆத்மாவானா, நீ சுவாசிக்கிறது என்னோட சுவாசங்கிறது உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீ விடுதலையா இருப்பா, நீ இப்படி அலைஞ்சு திரிய மாட்டா. நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் என்னைக்கு அந்த டெஸ்ட் எடுக்க போகணுமோ அதுக்கு முந்தின நாள் அதை கசக்கி கிழிச்சு போட்டு என்ன சொன்னேன்னா, நான் உன்னை பார்த்து சொல்றேன், இனிமேல் முன்னாடி வச்ச காலை நான் பின்னாடி வைக்க மாட்டேன், நான் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கேன். நான் யோசித்து பார்த்தேன், நான் அவரை அறியறதுக்கு முன்னாடி வியாதியை குறித்து மரணத்தை குறித்து எனக்கு எக்ஸ்ட்ரீம் பயம் இருந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? எனக்கு ஒரு சைட்ல நல்லா பிரஸ்ட் பெயினா இருக்கும், டெலிவரி ஆன புதுசு, இதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அலைஞ்சு தெரிஞ்சிருக்கேன்.
மிஷன் ஹாஸ்பிட்டல் போனேன். அப்போ தோணுச்சு, ஒருவேளை இவங்க ஒழுங்கா பார்த்திருக்க மாட்டாங்களோ. ஜெயசேகரனுக்கு போனேன். எல்லா இடமும் போய் டாக்டர்ஸ் சொல்லுவாங்க, ஓகே நீங்க நல்லா ஃப்ரீயா இருக்கீங்க. எனக்கு என்ன பயமா இருக்கும், ஒருவேளை இதெல்லாம் கேன்சரா இருந்துடக்கூடாது, வலி வந்தா இருமலா இருந்தா அப்படி ஆயிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? நான் உங்ககிட்ட தைரியமா சொல்றேன், இப்படி வியாதியை குறித்து தேவனை என்னை அறியாத அறிவு இல்லாத காரணத்தினால பயந்து அறியாமையில சிறைப்பட்டு இருந்தேன். நான் என்ன அறிஞ்சேன் பாருங்க, ஒரு நாள் கூட வியாதியை குறித்த பயம், குழப்பம், கவலை என் வாழ்க்கையில வந்ததே இல்லை. நான் முற்றிலும் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கேன். நான் உங்ககிட்ட சொல்ல முடியும், எந்த ஆண்டவர் கிருபையினால ஹாஸ்பிட்டல் வாசலே குடும்பமா நாங்க திரும்பி கூட பார்க்கல. புரியுதா உங்களுக்கு? ரிசானா ஆசைப்பட்டு பல்லுக்கு கிளிப் போடுறதுக்கு போறாள தவிர குடும்பமாய் வியாதிக்காக எந்த ஏரியா பக்கமும் போகாத அளவு மனநிலையில ஆண்டவர் விடுதலை தந்திருக்காரு. முன்னாடி என்ன விடுதலை இருக்கும்னா, எல்லாரும் சொன்னாலும் எனக்குள்ள ஒரு பயம் இருக்கும், எல்லாம் ஓகே தான். ஆனா இன்னைக்கு என்ன தோணுதுன்னா, வர முடியாது, வரக்கூடாது, வந்தா வெளியே போயிடணும். புரியுதா உங்களுக்கு? அப்ப நான் யோசித்து பார்த்தேன், முன்னாடியும் இதே சுகம்தான் இருந்திருக்கு. ஏன் என்னால அதை அனுபவிக்க முடியலன்னா, நான் என்ன அறிஞ்சதை விட வியாதியை குறித்து ரொம்ப அறிஞ்சிருந்தேன். உங்களுக்கு புரியுது இல்ல? என்ன அறிஞ்சதை விட வியாதினால என்ன வருங்கிற தகவலை ரொம்ப அறிஞ்சிருந்தேன். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு நான் தேவனை அறிஞ்சு என்ன அறிஞ்சதுனால அதெல்லாம் என்னை விட்டு வெளியே போயிட்டு, அன்னைக்கு இது அறிஞ்சதை விட உலகத்தை அதிகமா அறிஞ்சதுனால அது என்ன ஆளுகை செஞ்சுச்சு. இங்க வந்துட்டு எல்லாரும் பார்த்துன்னு சொல்றேன், நீங்க உங்களை அறிந்தால், அந்த பாட்டுல இருக்கலாம், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். போராடலாம்னா கஷ்டப்படணுங்கிற அர்த்தம் இல்ல. உனக்கு விரோதமா எது வந்தாலும் போராடலாம்னா எதிர்த்து நின்னு அடிக்கலாம். புரியுதா? பயந்தா கொல்லியா, ஐயோ இப்படி ஆயிட்டு என்ன செய்ய ஏசப்பா. நான் சொல்றேன், நம்மளை அறிஞ்சா நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஜெபமே பண்ண மாட்டோம். நான் உங்க முன்னாடி சொல்றேன், எங்க சுகத்துக்காக நான் ஜெபம் பண்றதே இல்லை. பொருளாதாரத்துக்காக ஜெபம் பண்றதை ஒரு சில மாசமா தான் விட்டுருக்கேன். புரியுதா உங்களுக்கு? பிள்ளைங்களுக்காக ஏசப்பா ரத்த கோட்டைக்குள் கேட்கறதே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும், என் பிள்ளைங்க கர்த்தரால போதிக்கப்பட்டிருக்கிறத ஒருவனாலும் தடை செய்ய முடியாது. ஹல்லேலூயா. முன்னாடி நான் ரொம்ப இப்படிதான் ட்ரெஸ் போடணும், இப்படிதான் வெளியே வரணும். இன்னைக்கு நான் முழுசா உங்ககிட்ட சொல்றேன், ஃப்ரீடமா இருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்களுக்கு தேவனே அலங்காரமா இருக்காரு. எங்க போய் நின்னாலும் தேவன் அவங்களுக்கு அக்கினியின் மதிலா இருக்காரு. புரியுதா உங்களுக்கு? எந்த தகவலும் என்ன சேதப்படுத்தாதபடி முழுசா விடுதலையா இருக்கேன். நான் வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்றேன், உங்க சூழ்நிலை மாறணுமா, உங்க இருள் வெளிச்சமா மாறணுமா, முதல்ல அதுக்கு என்ன செஞ்சா போதும்? நம்மள அறிஞ்சா போதும். கண்ணீரே வராது, பயமே இருக்காது. தேவன் கிட்ட நம்ம குடும்பத்துக்காக நம்மளுக்காக நன்றி சொல்லுவோமே தவிர ரிக்வஸ்டா நீங்களும் நானும் போகவே மாட்டோம். இங்க இருக்க யாராவது அப்படி இருக்கீங்களா? என் ஃபேமிலிக்காக சரி ஒரு மாசம் கேட்கறேன், ஜூன் மாசம் மட்டும் வச்சுக்கோங்க. என் ஃபேமிலிக்காக எந்த ரிக்வஸ்டும் பண்ணல, தேவன்கிட்ட உறவுக்கு தான் போனேன்னு சொல்ற யாராவது இருக்கீங்களா?
கை நல்லா வைத்துங்க. Okay, okay, super. இதுதான் நம்மளை குறித்த தேவனுடைய ஆசை. புரியுதா உங்களுக்கு? மேலானவைகளை தேடும் போது ஆட்டோமேட்டிக்கா உலகம் எல்லாம் நம்மளை வந்து பிடிச்சுக்கும். நம்ம எதையும் போய் பிடிக்க வேண்டியதே இல்லை. எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுங்க. இந்த நீங்க எல்லாம் எதை முதல்ல நல்லா உட்கார்ந்து மெடிடேட் பண்ணீங்கன்னா, நான் யாரு, நான் என்னம்மா இருக்கிறேன், என்ன அவரு எப்படி வச்சிருக்காரு, எனக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்களும் நானும் இந்த உலகத்துல தனிமையானவங்களா எந்த இடத்தையும் நினைக்க மாட்டோம். நிறைய நேரம் எல்லாருமே நமக்கு இருப்பாங்க. ஆனா நம்ம சோல் ரொம்ப அஃபண்ட் ஆனனால என்ன யாருக்குமே பிடிக்காது, நான் ரொம்ப வேஸ்ட். அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை அந்நிய சத்தம்னு எழுதி வாஸ்தோம். எல்லாரும் எழுதின வார்த்தை என்னதான் இருந்துச்சு? நான் ஒரு, நிறைய பேர் எழுதியிருந்தது, நான் ஒரு வேஸ்ட், நான் ஏன் பிறந்தேன்னு நினைச்சேன், ஐயோ இந்த உலகத்துல பிறக்காம இருந்தா. புரியுதா? நம்ம யாருங்கிறத அறிஞ்சா என்ன நினைப்போம்னா, இந்த உலகமே கொடுத்து வச்சது எதுக்காக தெரியுமா? நான் இந்த உலகத்துல பிறந்ததுக்காக. புரியுதா? நம்ம பிறந்ததுக்காக இந்த உலகம் கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம பிறந்ததுக்காக திருத்துவம் களி கூர்ந்திருக்கு. எதுக்கு தெரியுமா? என் டிசைன்ல ஒரு ஆள் இந்த உலகத்துல வந்திருக்கா. நம்ம நம்மளை அறிஞ்சோம்னா நம்ம இப்படி இருக்க மாட்டோம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகும். நீங்க உங்களை அறிஞ்சிருக்கீங்களா? பக்கத்துல இருக்கவங்க கையை பிடிச்சி நீங்க உங்களை முழுசா யாருன்னு அறிஞ்சிருக்கீங்களா? அறியலைன்னா கண்டிப்பா வீட்டுல போய் உட்கார்ந்து ஒர்க் பண்ணுங்கன்னா, யாரு என்ன நோக்கத்துக்காக என்ன இந்த உலகத்துல உருவாக்கி விட்டீங்க, என் மேல உங்களுக்கு என்ன பிளான், நான் யாரு, நான் என்னமா இருக்கிறேன் அப்படின்னு கேட்டு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், கண்ணுல இருந்து ஆனந்த கண்ணீர் தான் வரும். ஒரு நாளும் நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வராது, புலம்பலே இருக்காது. வாயை எடுத்தாலே அவரோட மகிமையை பேசிட்டே இருப்போம், தைரியமா இருப்போம். பயந்தாங்கோலியா இருந்தா நம்மளாம் எப்படி ஆயிருவோம்? இந்த சூப்பர் பவர் எங்க வந்துன்னு தெரியாத மாதிரி சூப்பர் மேன் ஆயிருவோம். முற்றிலுமா விடுதலை. அதுக்கு முதல்ல தேவன் அறியணும், நம்மள அறியணும். பைபிள்ல பாருங்க, தேவன் அறியாத நபர்கள் இருந்தாங்க. தேவன் அவங்கள தேடி போன போது கூட தான் யாருங்கிறத அறியாததுனால தேவனோட இணைஞ்சு முழு மனசா நிக்க முடியல. யாருன்னு சொல்லுங்க பாப்போம். யாரு? சவுல். கரெக்ட். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இஸ்ரவேலின் முதல் ராஜாவா தேவன் செலக்ட் பண்ணிட்டாரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், சாமுவேல் தீர்க்கதரிசி சவுல ராஜாவா அனாயிண்ட் பண்ணியாச்சு. யாருக்குமே தெரியாம இந்த சம்பவம் எல்லாம் நடந்துச்சு. மக்கள் எல்லாம் கூட்டி என்ன செய்யறாருன்னா, உங்க ராஜா யாருன்னு சீட்டு குலுக்கி போடுவோன்னு போடுறாரு. பென்யமீன் கோத்திரத்துல விழுது. அங்க அவங்க கோத்திரத்துல அவங்க குடும்பத்துக்கு மேல வருது, கீஸ் அப்படிங்கிற பேர்ல வருது. அவரோட மகன் சவுல்னு வந்துச்சு. எல்லாரும் சவுல தேடுறாங்க. நார்மலா ஏற்கனவே யார ராஜாவா அனாயிண்ட் பண்ணியாச்சு? சவுல. சவுலுக்கு எப்படி இருந்திருக்கணும்? நான் தான் ராஜா, தேவன் என்ன சூஸ் பண்ணியிருக்காரு, சந்தோஷம் இருந்திருக்கணுமா?
என்ன நினைக்கிறீங்க? அவ்வளவு பெரிய சந்தோஷம் நமக்குள்ள இருந்திருக்கணும். வசனம் சொல்லுது, ராஜாவா அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் தெரிந்தெடுக்கப்பட்ட பிறகும் சீட்டு விழும்போது முன்னாடி சவுல் தைரியமா வரவே இல்லை. சவுல் எங்க இருந்தாருன்னு தெரியுமா? எங்க இருந்தாருன்னு தெரியுமா? இந்த வாசிங்க பாப்போம். ஒளிச்சிருந்தாரு. இந்த வக்கீல் எல்லாம் வைப்பாங்கல்ல, தாளவாடங்களுக்குள்ள ஒளிச்சிருந்தாரு. தேவன் சொன்னாரு, அவன் அங்க ஒளிச்சிருக்கா, அவனை கூட்டிட்டு வாங்கன்னு. வாசிங்க பாப்பா, அதை மட்டும் வாசிங்க.
அவன் இனி இங்கே வருவானா என்று அவர்கள் திரும்பி கர்த்தரிடத்தில் விசாரித்த போது,
ஏன்னா சவுல காணல, எல்லாரும் தேடி பாக்காங்க, அவன் ஒளிச்சிட்டு இருக்கான். அதனால கேக்குறாங்க,
இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒளித்துக் கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார்.
அவன் எங்க ஒளிச்சிருந்தான்? தளவாடம்னா பொருட்கள்லாம் இருக்க இடத்துல அவன் என்ன செஞ்சுட்டு இருந்திருக்கான்? ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். செலக்ட் பண்ணது யாரு?
கடவுள்.
தேவன். ராஜா அவன் ஏற்கனவே அனாய் பண்ணியிருக்காரு. தான் யாரு, தன்னை எதுக்காக தேவன் தெரிந்தெடுத்தாருங்கிறது தெரியாததுனால முதலையும் ஒளிச்சா சொல்லுவாங்களா, முதல் கோணல் ராஜாங்கமே கோணலா போச்சு. முதல்ல ஒளிச்சான் பாத்தீங்களா, யாருன்னு தெரியாததுனால கடைசி வரை ஒளிச்சிட்டு தான் இருந்தான். கோலியாத் வந்து நிக்கும் போதும் என்ன நம்ம சொல்லுவோம்ல, தொட நடுங்கி சொல்லுவோமா? எங்க ஊர்ல எல்லாம் புதுக்குடியிருப்புல எல்லாம் ரொம்ப பயந்தா சொல்லுவாங்க, சரியான தொட நடுங்கின்னு. வசனம் சொல்லுது, கோலியாத் வந்து நின்னானா எல்லாரும் அவன் முன்னாடி, ராஜா எவ்வளியோ மக்கள் அவ்வளி. என்ன ஆச்சு தெரியுமா? அவனுக்காக பயந்து நடுங்கிட்டு இருந்தான், ஒளிச்சிட்டு தான் நின்னான். ஏன் தெரியுமா? முதலே அவனுக்கு தான் யாரு, தனக்குள்ள என்ன இருக்கு, தேவன் எதுக்காக தன்னை சூஸ் பண்ணிருக்காருன்னு தெரியல. அதனாலதான் எது முக்கியம்னா நம்ம யாருங்கிறத அறிஞ்சாதான் இந்த உலகத்துல எதிர்த்து நிக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு இல்லாம பண்ணிட்டு நம்மளால ஜெயிக்க முடியும். மோசே நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேவன் மோசேயை கூப்பிடுறாரு, நீ தான் ஜனங்கள் எல்லாம் எகிப்துல இருந்து விடுதலையாக்க போறா, எப்படி இருக்கணும்? ச்சே, ஆண்டவரை எப்படி சொல்லியிருக்கலாம், என்ன தகுதி இருக்கு ஆண்டவரே, எனக்கு ஒரு தகுதியும் இல்ல, என்ன எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டிருந்திருக்கலாம். இல்ல, உன்னதான் நான் தெரிந்தெடுத்திருக்கேன்னு சொல்லும் போது ச்சே, எனக்கா இத்தனை கிருபைன்னு நினைச்சிருக்கலாம். ஆமாவா இல்லையா? என்ன நினைக்கிறீங்க? ஆனா மோசே என்ன தெரியுமா சொன்னா, ஆண்டவரே நான் ஏமாத்துறோம், இல்ல நான் உன்னதான் சூஸ் பண்ணிருக்கேன்னு சொன்னாரு. ஆண்டவரே என் குடும்பம் ஏமாத்துறோம், நீ தான் எல்லாரையும் மீட்டு கொண்டு வர போறா. மோசே என்ன சொன்னா தெரியுமா? ஆண்டவரே நான் திக்குவாயும் எந்த அளவு டிமிக்கி கொடுக்க முடியுமோ. ஏன் தெரியுமா? என்ன நினைக்கிறீங்க? என்ன நினைக்கிறீங்க?
நமக்கு வேண்டாம்.
அவனுக்கே முதல்ல அவனை குறித்த நம்பிக்கை இல்லை. பயங்கிறத தாண்டி தேவன் இந்த விஷயத்துக்கு என்ன தெரிந்தெடுத்திருக்காரு, ஆனா இதுக்கு நான் ஒர்த்து இல்லை, நான் தகுதி இல்லை, என்னால முடியாது, நான் எப்படி போய் நிக்க முடியும்? நிறைய நேரம் நம்ம எல்லாம் சொல்லுவோம், எனக்கு முடியாது, என்னால இது புரியுதா? இததான் மோசேயும் சொன்னான். நான் எம்மாத்திரம் ஆண்டவரே, என்னால இது முடியாது. ஏன்? யாரெல்லாம் அவர் சொல்லும் போது நான் இருக்கேன் ஆண்டவரேன்னு தன்னை தெரிஞ்சு எஸ் சொன்னாங்களோ அவங்கள கொண்டு மகிமையான காரியங்களை செஞ்சாரு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பாவம் தேவன் மோசேயை சூஸ் பண்ணதுனால அவர் எவ்வளவு இறங்க வேண்டியது இருந்து தெரியுமா? அவர் சொன்னாரு, மனுஷனுக்கு வாயை உண்டாக்குனது யாரு? நான் தானே, நான் என் வார்த்தை பழையபடியும் பயந்தான், எனக்கு வந்து பேச்சு வன்மை கிடையாது. ஆனா அப்போஸ்தலர்ல போட்டிருக்கு, மோசே வாக்கிலும் செயலிலும் எப்படிப்பட்டவனா இருந்தானா?
வல்லவனா இருந்தான். ஏன்னா அவன் எங்கதான் வளர்ந்தான்? ராஜ அரண்மனையில. அவனுக்கு இது ஒரு மேட்டராவே இருந்திருக்காது. ராஜ அரண்மனையில வாழ்ந்தான். அப்போஸ்தலர்ல போட்டிருக்கு, அவன் எகிப்தோட சகலத்திலையும் தேர்ந்து வாக்கிலும் செயலிலும் வல்லவன். அவனைதான் தேவன் சூஸ் பண்ணி இருக்கிறாரு. அவன் சொல்றான் எனக்கு பேச தெரியாது, திக்குவாயும் மந்தவாயும் சரி பண்ணிடுவேன்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்றா? பேச தெரியாது. நம்ம நம்மளை அறியாட்டா, நம்ம யாருங்கிறது தெரியாட்டா இப்படிதான் இருப்போம். உங்களுக்கு புரியுதுல? எல்லாம் நமக்குள்ள இருந்தோம், எனக்கு அது தெரியாது, எனக்கு அது இல்லை, எல்லாமே நம்மளுக்குள்ளதான் இருக்கு. சுகம் எங்க இருக்கு? ஆசீர்வாதம் செழிப்பு எங்க இருக்கு? விடுதலை எங்க இருக்கு? சமாதானம் எங்க இருக்கு? நமக்குள்ள. நம்ம யாருன்னு தெரியாட்டா எனக்கு சமாதானமே இல்லை, எனக்கு விடுதலையே இல்லை, என் வாழ்க்கையில 1000 பிரச்சனை. நமக்குள்ள எல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சா நம்ம இப்படி புலம்பிட்டு இருக்க மாட்டோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை இங்க யாருன்னு அறிய வைக்கும், விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். இங்க இருக்க எல்லாரும் பார்த்து சொல்றேன், தேவன் இங்க வந்திருக்க எல்லாருக்கும் பிரகாசம் உள்ள மனக்கண்ணை தருவார். முதல்ல உங்களை விசேஷமா பாருங்க. நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று அறியீர்களா? உங்களை கை வச்சே சொல்லுங்க, நான் எவ்வளவு ஸ்பெஷல்ங்கிறத நான் பார்க்க போறேன், நான் எவ்வளவு ஸ்பெஷல், நான் யாருங்கிறத உணர போறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் உங்க ஆத்மாவை ஆசீர்வதிங்க. நீ விலையேற பெற்றவள், உன்னால முடியாதது இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. முடியாதது எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய வல்லமை எனக்குள்ளதான் இருக்கு, உங்க எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்கு. புரியுதா? நம்ம முதல்ல நம்மளை நேசிச்சா உன்னை நேசிக்கிறது போல மத்தவனை நேசி. நிறைய நேரம் என் பிள்ளைங்களெல்லாம் நேசிக்காம கோவத்துல நிக்கும் தெரியுமா? நம்ம நம்ம மேலேயே நிறைய ஹர்ட்டெல்லாம் வச்சிருக்கோம். வசனம் சொல்லுது, உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசி. நல்லா யோசிங்க. சத்தியத்துக்கு அறியறதுக்கு முன்னாடி நம்மளாம் என்ன சொன்னோம்? நான் ஒரு வேஸ்ட், என்ன எனக்கே பிடிக்காது, நான் ஒரு பயந்தாங்குழி, இப்படிதான் நம்ம நம்மளை நேசிச்சிருக்கோம். அப்ப நம்ம நம்ம பிள்ளைங்களை எப்படி நேசிப்போம்? நீ என்ன செஞ்சாலும் புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் நமக்கு முதல்ல விடுதலை வேணும். விடுதலை முதல்ல யாருக்கு வேணும்? எல்லாரும் சொல்லுங்க, என் மேல விடுதலைய பேசுறேன், என் மேல முழுமையான விடுதலைய பேசுறேன். ஏன்னா நம்ம யாருன்னு அறிஞ்சா நம்ம இப்படி இருக்க மாட்டோம். மரணம் நம்ம முன்னாடி தோத்து போகும், மரணத்தை மிதிச்சுட்டு வெளியே போகும். அதெல்லாம் காலுக்கு கீழே இருக்கும். ஏன்னா மோசே இப்படி செஞ்சதுனால தேவனோட பிளான் எப்படி மாறுச்சு தெரியுமா? சரி, அவர் ரொம்ப நல்லவரா இருந்ததுனால அப்படியா உன் சகோதரன் ஆரோனை நான் வர வைக்கிறேன், அவன் உனக்கு வாயா இருப்பான். நான் நினைச்சேன், நான் இது தேவன் பேசின உடனே பர்சனலா நினைச்சேன், இந்த மோசே மட்டும் இப்படி சொல்லாம இருந்தா இந்த ஆரோன் வந்திருக்கவும் மாட்டான், இவன் மலைக்கு மேல போகும்போது ஒரு பொண்ணு கண்குட்டியா செஞ்சு கொடுத்திருக்கவும் மாட்டான். நிறைய நேரம் நம்மளுடைய அறியாமை தேவனோட பிளானை நம்ம வாழ்க்கையில குலைச்சு போட்டுருது. நம்ம யாருன்னு அறிஞ்சோன்னா நம்ம சொல்லுவோம், என்னால முடியாதது ஒண்ணும் இல்லை, நான் இருக்கிறேன்ப்பா. ஒருவேளை உங்க வீட்டுல உங்க ஹஸ்பண்ட், உங்க பிள்ளைங்க, உங்களை சுத்தி இருக்கவங்க ஆண்டவரை அறியவே இல்லை, உங்க பொருளாதாரம் எல்லாம் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் சிதைஞ்சு கிடக்குதோ நீங்க சொல்லுங்க, நான் இருக்கிறேன், இதெல்லாம் உருவாக்குறதுக்கு நான் இருக்கிறேன்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
நம்ம நம்மளை அறிஞ்சா இதை எப்படி உருவாக்க, அடுத்தவங்களை பிளேம் பண்ண மாட்டோம். என் ஹஸ்பண்ட் சரி இல்லாதனாலதான் இந்த நிலைமை, என் பிள்ளைங்க என் வார்த்தையை கேட்காதனாலதான் இந்த சொல்லவே மாட்டோம். நம்ம நம்மளை அறிஞ்சா சொல்லுவோம், எல்லாம் உடைஞ்சு போயிருக்கா, நான் இருக்கிற இடத்துல எல்லாம் உருவாக்கதான் இருக்கும், நான் இருக்கிற இடத்துல எதுவும் கை மீறி போகாது, நான் இருக்கிற இடத்துல சத்துரு நுழைய முடியாது, நான் இருக்கிற இடத்துல துஷ்டன் வர முடியாது, தரித்திரம் என் குடும்பத்துக்குள்ள நான் புரியுதா? நம்ம நம்மளை அறிஞ்சா நம்ம குடும்பத்துக்கு நம்மளே வேலியா இருக்கும். நம்மளை அறியாம இருக்கிறதுனாலதான் நிறைய நேரம் வேலியை திறந்து எல்லாம் உள்ள வந்து மேய்ஞ்சிருது. பாருங்க, தாவீது தன்னை அறிஞ்சான். சாமுவேல் போய் தாவீதை ராஜாவா அனாயிட் பண்ணிட்டாரு. தாவீது எங்கேயாவது பயந்து ஒளிஞ்சானா? ஏய் நான் இருக்கேன், நான் தான், நான் தான் இருந்தான். எல்லாரும் பயந்து இருந்தாங்க, நான் போறேன். அவன் தன்னை குறித்து என்ன சொன்னான் தெரியுமா? பயந்தாங்குழி சவுல் சொன்னா, அவன் பெரிய யுத்த வீரன். யாரு? கோலியாத் பெரிய யுத்த வீரன், நீ ரொம்ப சின்ன பையனா இருக்கா சொன்னானா இல்லையா? பைபிள்ல 1 சாமுவேல் 17வது அதிகாரத்துல இருக்கு. சவுல் சொன்னாரு, அவன் சின்ன வயசுல இருந்தே யுத்த வீரன், நீ ரொம்ப சின்ன பையனா இருக்கா, உன்னால கோலியாத்தை மேற்கொள்ள முடியாது. நான் சொல்றேன்ல, நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் சினிமா பாட்டு நினைக்காதுங்க, ஒரு மனுஷனோட கற்பனை. அத மீடியால பாடுனதுனால நம்ம என்ன நினைச்சிட்டோம், சினிமானாலே தப்பு, அதுல வரக்கூடிய வார்த்தை எல்லாம் கெட்ட வார்த்தைன்னு. அது ஒரு மனுஷனோட சிந்தனை. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? நீங்களாம் யூடியூப்ல ஏதாவது விளாக்லாம் பாப்பீங்களா? அது சின்ன ஸ்கிரீன்ல வருது, சினிமா பெரிய ஸ்கிரீன்ல வருது. புரியுதா உங்களுக்கு? நம்ம எதுக்கும் அடிமையாகாம எதாலையும் இழுக்கப்படாம இருந்தா எதுவும் நம்மள ஆளுகை செய்ய முடியாது. அந்த பாட்டு சொல்லுச்சுல்ல, நீ உன்னை அறிந்தால் உலகத்துல எதிர்த்து உன் முன்னாடி வியாதியா மரணமா பொல்லாத மனுஷங்களா உனக்கு விரோதமா வந்தா நீ எதிர்த்து நான் தேவனோட பிள்ளை, என்ன தொட முடியாதுன்னு போராடலாம். அது இல்லாம போயிடும். புரியுதா உங்களுக்கு? தாவீது தன்னை அறிஞ்சிருந்தான். தாவீது என்ன சொன்னான் தெரியுமா? நான் சின்ன பையன் நினைக்காதுங்க, நான் சின்ன பையனா இருக்கலாம், ஆனா இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறதுனால ஒரு டைம் ஒரு கரடிய என்ன செஞ்சேன், கரடியை அடிச்சு கொன்னேன். ஒரு சிங்கத்தோட வாய் என்ன செஞ்சுட்டேன், வாயை பிடிச்சே கிழிச்சு அதை அடிச்சு கொன்னு என்னோட ஆடை காப்பாத்திட்டு வந்தேன். சோ இந்த சிங்கத்தையும் கரடியும் அடிச்ச எனக்கு இவன் ஒரு மேட்டரே இல்லை. இது எப்படி நடந்துச்சு? இது எப்படி நடந்துச்சு? அவன் அவனை நீங்க உங்களை அறிஞ்சிருக்கீங்களா? முழுசா உங்களை அறிஞ்சிருக்கீங்களா? வெளியே சொல்ற பதிலா இல்லாம இருதயத்தின் நிறைவுனால உங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க. நம்மள மாதிரி இந்த உலகத்துல விடுதலையானவங்க இருக்க முடியாது. நம்மள பிடிச்சு வைக்க முடியாது. நம்மகிட்ட இருந்து நிரம்பி வழியதை எல்லாரும் ருசிக்கிறத பார்க்க முடியும். நம்மளை அறிஞ்சா உலகத்துக்கே நம்ம வெளிச்சமா இருக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. உங்களை தேடி ஜாதிகள் வருவாங்க, உங்களை தேடி ஜனங்கள் வருவாங்க. ஏன்னா நம்ம மட்டும் தேவன் அப்படிப்பட்ட நபர்களை தான் திருத்துவ எதிர்பார்த்துட்டு இருக்கியே. தான் யாருங்கிறத அறிஞ்சு என்ன அறிஞ்ச நபர்கள் எங்கே? அவங்கதான் தேவபுத்திரர். புரியுதா? தன்னை அறியாம ஏசப்பா என் கடன் நீங்கணும், ஏசப்பா என் பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படணும், ஏசப்பா எங்களை பாதுகாருங்கன்னா உன்னால உன்னையே பாதுகாக்க முடியல, நீ எப்படி தேசத்துக்கு விருந்தும் மருந்துமா மாற முடியும்? நான் சொல்றது புரியுது தானே? நான் தான் மருந்து, நான் தான் விருந்து, நான் தான் எல்லாம். உங்களை தேவனுக்குள்ள வச்சு பார்க்கும்போது தாவீது போனா ஒரு மேட்டரே இல்லாம கோலியாத. புரியுதா உங்களுக்கு? இங்க வந்திருக்க எல்லாரும் பார்த்துன்னு சொல்றேன், நம்ம எல்லாரும் நம்மளை அறிய போறோம். எல்லாரும் பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நம்ம நம்மளை அறிய போறோம். தேவனோட பார்வையில நம்ம நம்மளை அறிய போறோம். விழுந்து போன மனநிலை முடிவுக்கு வரட்டும். நான் பயந்தாங்குழி. என்ன, நம்ம சபையில இங்க வந்திருக்கவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். உங்களை ப்ரீஷியஸா நினைங்க. இங்க இருக்க பிள்ளைங்களெல்லாம் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீங்க ஒரு கிளாஸ்ல இருந்தீங்கன்னா நீங்க தான் கிங் மேக்கரா இருப்பீங்க, நீங்க தான் யூனிக்கா இருப்பீங்க. எல்லாரும் யாருமே இங்க இருக்க யாருமே எப்படி இருக்க கூடாது. நான் பயந்தாங்குழி, என்னால இது முடியாது, எனக்கு இது ரொம்ப கஷ்டம், மத்தவங்க என்ன டாமினேட் பண்றாங்கன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இசை, ரிசானா, ஏஞ்சல், நிரோஷா, நெகேமியா, ஆடம், ரியானா எல்லாரையும் சொல்றேன், நீங்க தான் கண்ட்ரோலை கையில எடுப்பீங்க. ஏன்னா கிங்டம் உங்களுக்குள்ள இருக்கு. இது உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க யாரு, தேவன் என் கூட இருக்காரு, அவரோட ஃபேவரா நான் இருக்கேன், எல்லாம் எனக்கு கீழ் அடங்கும், நான் செய்யறதுதான் அங்க வாய்க்கும் அப்படிங்கிற கான்சியஸ் இருந்தா யாராலையும் உங்களை மட்டுப்படுத்த முடியாது, யாராலையும் உங்களை நசுக்கி கீழே வைக்க முடியாது. ஏன்னா வசனம் சொல்லுது, விளக்க கொளுத்தி மரக்காலால மூடி வைக்கவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? இங்க இருக்க எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இங்க இருக்க எல்லாருமே நீங்களும் நானும் நம்ம யாருங்கிறத அறிய போறோம், விடுதலை ஆக போறோம், ஆளுமையை கையில எடுக்க போறோம், அதிகாரத்தை யூஸ் பண்ண போறோம். சகலமும் நமக்கு கட்டுப்படுறத கண் கூட பார்க்க போறோம். வியாதிகள் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது. நான் கண்டிப்பா சொல்றேன், இது நம்ம சர்ச்சோட அசைன்மெண்ட். வியாதிகள் ஒரு குடும்பத்திலே இருக்கக்கூடாது, இருக்க இடம் கொடுக்க. இயேசுவின் நாமத்தினால இங்க வந்திருக்க யாரும் குறைவோடு வர மாட்டீங்க. தரித்திரம் கடன் நம்ம குடும்பத்துல இருந்து முழுசா வெளியேற காலம் வந்துட்டு. ஏன்னா ராக்காலமே நமக்குள்ள கிரியை செய்ய முடியாது. இங்க வந்திருக்க எல்லாருடைய பிள்ளைகளும் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படும். இங்க இருக்க நம்ம எல்லாருடைய மகிமையும் தேவன் எப்படி வச்சாரோ அப்படிதான் இருக்க போகுது. அவங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். நம்ம நம்மளை அறியறதுனால மலை மேல் இருக்கிற பட்டணமா, இருளை மாற்றுகிற வெளிச்சமா இருக்க போறோம்.